மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டாலே எல்லாருக்கும் தடுமம், சளி பிடிச்சிரும். உடனே நம்ம பக்கத்தில் உள்ளவங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்கிற மருந்தெல்லாம் கேட்டு நம்மளும் என்ன செய்கிறோம், இந்த யூக்கலிப்டஸ் இலை, பச்சை டியூப் மருந்து, அது இதுன்னு போட்டு ஆவி பிடிப்போம். கடைசியில் ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு என்ன செய்வோம், டாக்டர்கிட்ட போவோம். இப்போ நான் சொல்கிற மருந்து பாரம்பரியமான அனுபவபூர்வமான ஒரு மருந்து. அதாவது சளி பிடிச்சி மூக்கு ஒழுகுனா உடனே வேறு எந்த இதுவும் யோசிக்காமல் இந்த நொச்சி இலை, வேப்ப இலை, துளசி, மஞ்சப்பொடி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கைப்பிடி இட்லி பாத்திரத்தில் போட்டு அந்த இலைகள் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மூடி வச்சு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் ஆவி வெளியில் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அந்த மூலிகை வாசனை வெளியில் வரவும் ரொம்ப கவனமாக கீழே இறக்கி வச்சு நல்ல கனத்த போர்வையால் போத்திக்கிட்டு இட்லி பாத்திரம் மூடியை கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கி விளக்கி பாத்திரத்திலிருந்து வரும் மூலிகை ஆவியை நல்லா மூக்கு வழியாக மீண்டும் மீண்டும் இழுத்து உடம்பெல்லாம் வேர்க்கும்படி நம்ம என்ன செய்யணும், ஒரு நாலஞ்சு முறை பிடிக்கணும். அப்படி பிடிச்சிட்டோம்னா அந்நேரம் வேர்வை ரொம்ப வரும் பாருங்க. ஒரு எல்லாம் துணியால் நல்லா என்ன செய்யணும், நல்லா தொடச்சி தொடச்சி விட்டுட்டு இப்படி ஒரு நான்கு ஐந்து முறை நீங்கள் ஆவி பிடிச்சிட்டிங்கன்னா உடனே நம்ம தலை பாரம் ரொம்ப லேசாக இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இனிமேல் சளி தடுமம் பிடிச்சா என்ன பண்ணணும், முதல் உதவியாக மூலிகை ஆவி பிடிக்கணும்.